அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் இனிய நெஞ்சங்களே, நாளும் ஒரு நன்மொழி. மனம் சொல்வதெல்லாம் மார்க்கமா? மனம், மனித மனம் ஒரு விசித்திரமான ஜீவன். அந்த மனம் விளைவிக்கின்ற விபரீத விளையாட்டுகளும் நல்லற பண்புகளும் ஏராளம் ஏராளம். மனம் என்பது, சொல்லுவார்கள், மனம் ஒரு குரங்கு. குரங்கை அதன் போக்கில் விட்டுவிட்டால் அது மிகப்பெரிய சேட்டைகள் பண்ணுவதைப் போல மனம் உண்மையிலேயே தன் விபரீத விளையாட்ட விபரீதங்களெல்லாம் உருவாக்கும். மனம் என்பது இறைவன் பார்க்கின்ற சிம்மாசனமாக மட்டுமல்ல, ஷைத்தான் அமர்ந்து கொண்டு பல சாகச வசுவாச ஊசலாட்டங்களை போடுகின்ற ஒரு நிலையாக இருக்கிறது. ஷைத்தானுடைய பவர் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதுரின் நாஸ், மனித மனங்களிலே அமர்ந்து கொண்டு அவன் எண்ணாத எண்ணியும் பார்க்காத தீய ஊசலாட்ட உணர்வுகளை அவனுக்குள்ளாலே போடுகின்ற வலிமையை இறைவன் ஷைத்தானுக்கு தந்திருக்கிறார். அதே நேரத்திலே ஒரு உண்மையான மூமியினுடைய அந்த மனம் இறைவனுடைய அரியாசனம், அல்லாஹ்வுடைய அரிசி என்று சொல்லுகின்ற வகையில். ஆக மனம் என்பது நீங்கள் வைத்துக் கொண்டிருப்பதை பொறுத்து நீங்கள் அதை இறைவனுடைய சிம்மாசனமாக ஆக்கலாம், ஷைத்தானுடைய சாகச கூடாரமாக ஆக்கலாம். எனவேதான் குர்ஆன் அழகுபட சொல்லும், கத் அஃப்லஹ மன் தஸக்கா, எவன் தன்னுடைய மனத்தை தூய்மையாக்கி கொண்டானோ நிச்சயமாக அவன் நிறைவான வெற்றி அடைந்து விட்டான். மன தூய்மை, மன தூய்மை என்பது மிக முக்கியமான அம்சம். மனிதன் என்பவன் மனத்தை தூய்மைப்படுத்த வேண்டும், துலக்க வேண்டும். மனிதன் அவன் பிறக்கின்ற போது ஒரு பளிங்கு போன்ற இதயத்தோடு பிறக்கிறான். அவன் செய்கின்ற பாவங்களாலே, எண்ணுகின்ற தீதான எண்ணங்களாலே அந்த பளிங்கு போன்ற மனம் கருமை அடைந்து விடுகிறது. அவன் இறைவனிடத்திலே பாவ மன்னிப்பு பெற்றால் அந்த கருமை அகற்றப்படுகின்றன. அவன் இறைவனுக்கிடையில் தன்னுடைய தொடர்புகளை வைத்துக் கொள்ளாமல் இருந்தால் நாளடைவிலே அந்த இதயம் முழுவதும் கருமை அடைந்து போகின்றன. அதன் பிறகு எவ்வளவு நல்லற செய்திகள் சொன்னாலும், எத்தகைய அறிவுஞான வேத வாக்குகள் அங்கே உரைக்கப்பட்டாலும் அந்த உள்ளத்திற்குள்ளாரே அது போகவே போகாது என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு.
அதனால்தான் மனித உடலிலே ஒரு சதை துண்டு இருக்கிறது. அது சரியாக இருந்தால் அவனே சரியாக இருப்பான். அது பாழ்பட்டு கெட்டுவிட்டால் அவன் பாழ்பட்டு போவான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது என்ன என்று அங்கே பார்க்கின்ற போது அலா வஹியல் கல்ப், அதுதான் மனிதனுடைய மனம் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இனியவர்களே, மனம் ஒரு சின்ன சதை துண்டு. ஏனைய ஜீவன்களுக்கு இருப்பதை போன்ற சதை துண்டல்ல மனம் என்பது. அது இறைவனுடைய தெய்வீக சிம்மாசனம். மனம் மனிதனை நல்வழியிலும் கொண்டு போகும், தீய வழியிலும் கொண்டு போகும். இன்றைக்கு சிலரை பார்க்கிறோம், மனம் போனபடி மார்க்கம். மார்க்கம் என்றாலே அவன் மனம் என்ன சொல்கிறதோ அதுதான் அவனுக்கு மார்க்கமாயிருக்கிறது. தான் தோண்டித்தனமாக மனம் போனபடி அலைகிறான். மனம் எங்கெல்லாம் போகிறதோ இவனும் போகிறான். அவனுடைய அறிவும் சிந்தனையும் வேலை செய்ய முடியாமல் போய்விடுகிறது. மனத்தினுடைய அந்த ஆசைகள், ஆசாபாசங்கள். மனிதனுக்கு அப்படித்தான் பார்க்கிறோம். தான் செய்கின்ற தவறை நியாயப்படுத்துகிறான். தான் பேசிய பேச்சை சரி என்றவன் வாதிக்கின்றான். காரணம், அவன் மனசுக்கு அடிமைப்பட்டு போன காரணத்தினாலே அவன் அப்படி ஆகிவிடுறான். எந்த ஒருவன் எவன் நபியே தன் மன இச்சையை கடவுளாக இறைவனாக எடுத்துக்கொண்டானே அவனை பற்றி உமக்கு தெரியுமா என்று குர்ஆன் பெருமானாரை பற்றி பேசுகிறது. அப்படிப்பட்ட மனிதன் தன் மன இச்சையை, தன் மன எண்ணங்களை, தன் மன விருப்பத்தையே மார்க்கமாக இறைவனாக எடுத்துக் கொள்கின்ற வகையிலே மனதை பார்க்க. அதனாலதான் மனசு சில பேர் மனம் போறபடி பேசுறான். ஏன் பேசுறோம், என்ன பேசுறோம், அகந்தையோடு பேசுகிறான், கர்வத்தோடு பேசுகிறான், தான் பேசுறத பேச்சு என்று எண்ணுகிறான். பாருங்கள், அவனுடைய பின் புலனாக அவனுக்கு பணமோ பதவியோ இருந்து விட்டால், சற்று செல்வாக்கு இருந்து விட்டால் அவன் சீறுகின்ற சீற்றங்களும் பேசுகின்ற பேச்சுகளும் எல்லை மீறி போகின்றன. காரணம், அவன் மனதை தனக்கு மார்க்கம் சொல்வதாக எடுத்துக்கொண்டான். இந்த மனதை இறைவனுடைய வேதத்திற்கு முன்னாலே, இறை தூதருடைய வழிகாட்டுடைய போதத்திற்கு முன்னாலே தன்னுடைய மனத்தை ஒருவன் அடக்கி ஆள வேண்டும். எவன் மனதை அடக்கி ஆளுகின்றான் அவன் தான் வீரன். மனசு என்பது அவன் தன் போக்கில் விட்டுவிடக்கூடாது. இன்றைக்கு பாருங்கள், மனிதன் பாழ்பட்டு போவதற்கும் இன்னும் சீர்கெட்டு மாறுவதற்கும் அடிப்படை காரணம் மனிதனுடைய மனம். மன இச்சை மனிதனை தீய வழிகளிலே கொண்டு போகிறது. இன்ன நப்ச அம்மாரத்தின் பிசு, நிச்சயமாக மனிதனுடைய மன இச்சை அவரை தீமைகள் செய்யும்படியே தூண்டிக் கொண்டிருக்கின்றன, ஏவிக் கொண்டிருக்கின்ற குர்ஆன் சொல்லுகிறது. இனியவர்கள், அதனால் இந்த மன இச்சையை அடக்கி ஆள வேண்டும். ஒரு மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு தன் மனதை அடக்கி ஆள்வது மிக முக்கியமான அம்சங்கள். மனதை அடக்கி ஆள்கின்ற போது அவனுக்குள்ளான ஆன்மீக உணர்வுகள், அந்த ஆன்மீக சிந்தனைகள், இறைவனை பற்றிய அச்சங்கள், அந்த மனதை அடக்கி ஆள்வதற்கு பெருமானார் சொன்னதைப் போல அருள்மறை அல் குர்ஆனை அதிகம் ஓதுவதும், மரணத்தை எண்ணி பார்ப்பதும், இறைவனை அதிகம் அதிகம் துதித்து தியானிப்பதும், தன்னுடைய நாவினாலே இறைவனை அவனை துதிப்பது மட்டுமல்ல, தன் இதயத்தாலும் இறைவனை துதிப்பதும் மனிதனுக்கு மிக முக்கியம். ஏனென்றால் மனிதனுக்குள்ளாலே அந்த அறிவார்ந்த ஆன்மீகம் அவனுக்குள்ளால் நுழைய வேண்டும் என்றால் தன்னுடைய மனத்தை துலக்க வேண்டும். அந்த மனத்தை துலக்குவதற்கு இறைமறையும் திருவசனங்களை ஓதுவதோடு அல்லாஹ்வுடைய மகத்துவம், இறைவனுடைய அந்த அச்சப்பாடு, இறைவன் தந்திருக்கின்ற அந்த உணர்வுகளுக்கான இஹ்லாசுகள், தக்வா, இவைகளெல்லாம் மிக முக்கியம். இனியவர்களே, அல்லாஹ்வை துதிப்பதின் மூலமாக, இறையச்சத்தை இதயத்தில் நிறைப்பதின் மூலமாக, இறைவனுடைய மகத்துவத்தையும் கண்ணியத்தையும் அந்த ஆளுமையையும் தன்னுடைய மனத்திற்குள்ளாலே நிறைப்பதாக. இந்த நிறைப்பதின் வழி மனதை அடக்கி ஆள்வோம். மனம் போனபடி செல்வதற்கு நாம் ஒன்றும் விலங்கல்ல. மனம் போனபடி மார்க்கம் தேடி அலைவதற்கு நாம் ஒன்றும் விலங்குகள் அல்ல. மனிதர்கள், அறிவுள்ளவர்கள், சிந்தனையாளர்கள், பகுத்தறிவாளர்கள். பயன்படுத்துவோம் இறை மறையின் வெளிச்சத்திலே, இறை தூதருடைய அந்த அறிவார்ந்த வழிகாட்டிலே செய்வோமா? செய்வோம் நண்பர்களே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.